ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நான் ஒரு சிப்ஸ் போட போகிறேன். என்ன சிப்ஸ்னால் Valaka chips தான் போட போகிறேன். எல்லாருக்கும் ரொம்ப ஃபேவரட்டான சிப்ஸ் தான் இது. பாருங்கள், முதல்ல எண்ணெய் சூடு ஏறட்டும். சூடு ஏறத்துக்குள்ளே நம்ம இந்த வாழைக்காவை ரெடி பண்ணிக்கலாம். யார் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த Valaka chips. Video தள்ளாமல் பாருங்கள். வாங்க, இது எப்படி செய்யுதுன்னு நான் பார்க்குறேன். வீடியோ பார்த்துட்டு மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. முதல்ல இது மேலே உள்ள தோலெல்லாம் சீவிட்டு நம்ம இப்போ இதை வந்து மெலிசாக இதில் துருவி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி மெலிசாக வருது பாருங்கள். ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள், நான் ஒன்று எடுத்து காமிக்கிறேன் எப்படி இருக்குன்ட்டு, எவ்வளோ மெலிசாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. நீங்கள் அதை வந்து செட் பண்ணிவிட்டு க்ளீனாக அப்படியே சீவினா அழகாக வந்துடும் சிப்ஸு போடுறதுக்கு. இதை வந்து நம்ம தண்ணியில் சுத்தமாக கழுவி எடுத்துக்கலாம். நல்ல மெலிசாக இருக்குது பாருங்கள். நம்ம கையில் கட் பண்ணால் இவ்வளோ மெலிசு வராது. நம்ம நல்லா அதில் சீவி எடுத்துக்கலாம், நல்லா வந்துடும். நான் வந்து சுத்தமாக கழுவி வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துடலாம். தண்ணியில் கட் பண்ணி போட்டு வைக்கலாம். நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறதுக்காக நான் வந்து தட்டில் வச்சு காமிச்சேன். கொஞ்சமாக உப்பு, இதில் வந்து எதுவுமே நம்ம எதுவும் சேர்க்க போகிறதில்ல. வெறும் உப்பு, மிளகாய் பொடி, அவ்வளோதான். இது ரெண்டு தான் நான் சேர்த்து போகிறேன். அவ்வளோதாங்க. இதோட மசாலா எதுவும் இல்லை, இது ரெண்டு தான். நல்லா எல்லாத்துக்கும் படுற மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். எல்லாம் ஒட்டிகிட்ருக்கு. ஒவ்வொன்றா இந்த மாதிரி பிரிச்சுட்டு க்ளீனாக எல்லாத்துக்கும் படுற மாதிரி உப்பு, மிளகா பொடியும் ரெண்டும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். எண்ணெய் நல்லா சூடு ஏறிட்டுருக்கு. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு எண்ணெய் சூடு ஏறந்தோம் அதில் ஒவ்வொன்றா எடுத்து நம்ம போட்டு நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு பொரிச்சிக்கலாம். நல்லா எண்ணெய் சூடு ஏறி இருக்குது பாருங்கள். ரொம்ப சூடு ஏற வேணாம், மீடியமாக நான் சூடு ஏறி இருந்தால் போதும். அதில் நம்ம போடலாம். ரொம்ப சூடு ஏறி இருந்தால் போட்ட உடனே கருகிடும். பாருங்கள், ரொம்ப நல்லாவே சூப்பரான ஒரு சிப்ஸ் ரெடி ஆகிட்டே இருக்குது பாருங்கள். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பாருக்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு ஃப்ரீயாக இருக்கும்போது ஒரு டீ காஃபி கூட சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். Valaka chips வந்து நல்லா பொரிஞ்சு வருது பாருங்கள். மீடியம் சிம்லேயே வச்சு நம்ம பொரிச்சிக்கலாம். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எந்த மசாலாவும் இல்லை, வெறும் மிளகாய் பொடி உப்பு தான் இதுக்கு. நல்லா மெலிசாக கட் பண்ணதுனால அழகான சிப்ஸு ரெடி ஆயிடுச்சு. எண்ணெயும் அவ்வளோவா இதுக்கு தேவைப்படாது. கொஞ்சம் எண்ணெய் சேர்த்தாவே போதும். ரொம்ப நல்லா சூப்பரான ஒரு சிப்ஸு. நம்ம சாம்பார் கூட, ரசம் கூட, டீ காஃபி சாப்பிடும்போது, இல்லை பசங்களுக்கு காரம் இல்லாமல், நான் வந்து காஷ்மீர் சில்லி பொடி கொஞ்சம் மிளகாய் பொடி ரெண்டு கலந்து வச்சுருந்து தான் போட்டிருக்கேன். வெறும் காஷ்மீர் பொடியே போடக்கூடாது. நான் வந்து இது ரெண்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன், அதை தான் போட்டிருக்கேன். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். காரமும் அதிகமாக இருக்காது. நல்லா கலராக சூப்பராக நல்லாயிருக்கும். நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சு வந்துடுச்சு பாருங்கள். சூப்பராக நான் வந்து ஒரு கப்பில் எடுத்து வச்சுருக்கேன். எவ்வளோ அழகாக தெரியுதுன்னு மட்டும் பாருங்கள். சூப்பரான ஒரு சிப்ஸு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். பசங்களுக்கு வீட்டில் செஞ்சு கொடுங்க. நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கடையில் வாங்கி தராமல் வீட்டில் செஞ்சு கொடுங்க. பாய்.